ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, நீ அதிக அளவு மனப்பாரத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனமே வெடித்து போகும் அளவிற்கு கவலைகள் உன்னை சூழ்ந்து இருக்கிறது. உன் வாழ்க்கை இப்படியே கவலையிலேயே போய்விடுமோ என்ற பயம் உனக்குள் வந்துவிட்டது. என்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நான் அளவுக்கு அதிகமான துயரத்தையும் துன்பத்தையும் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றேன் அம்மா. அம்மா, நான் கேட்டதை நீ கொடுக்க வேண்டும். என் ஆசைகளையும் கனவுகளையும் நீ நிறைவேற்ற வேண்டும். என்னுடைய கண்ணில் வரும் கண்ணீரை உன் கரங்களால் துடைக்க வேண்டும். நான் எது ஆசைப்பட்டாலும் சரி, அதை நீ எனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அம்மா. அது ஆசை அவ்வளவுதான் என்று நான் சொல்கிறேன். ஆனால் அது என் அம்மா உனக்கோ பேராசையாக தெரிகிறதோ என்னமோ. என் வாழ்க்கையில் நான் கடந்து வந்த கஷ்டங்கள் தான் அதிகமாக இருக்கிறதே தவிர என்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நான் எந்த சந்தோஷத்தையும் காணவில்லை அம்மா. ஒவ்வொரு பிள்ளையும் தன் தாயிடம் எதிர்பார்ப்பது தனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து தர வேண்டும் என்றுதான். அதையே தான் என் அம்மா உன்னிடம் நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன் தாயே. நீ கொடுப்பாயா கொடுக்க மாட்டாயா என்று ஒவ்வொரு நொடியும் உடைய பதிலுக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் என் நம்பிக்கை போனாலும் என் அம்மா நிச்சயமாக என்னை கைவிட மாட்டார்கள் என்ற ஆதங்கத்தோடு காத்து கொண்டிருக்கின்றேன் அம்மா. என் வாழ்க்கைக்கு நீ ஒரு நல்ல பதிலை சொல்ல மாட்டாயா? நீ என்னிடம் கேட்ட மாதிரி என் மனம் பல போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றது. சில நேரங்களில் என் மனம் வெடித்து விடுமோ, நானே என் வாழ்க்கையில் ஏதாவது செய்து கொள்வேனோ என்ற பயம் என்னை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றது. என்னுடைய மீள முடியாத கவலைகளில் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் நான் வாழ்வதால் யாருக்கு என்ன பலன்? என்னால் அனைவருக்கும் நல்லது நடக்கும் என்றால் இந்த பூமியில் நான் இருக்கலாம். எனக்கே என்னால் பயனில்லை என்றால் நான் இந்த பூமியில் வாழ்ந்து என்ன பயன் அம்மா? என் வாழ்க்கை இப்படியே முடிந்துவிட்டால் இந்த கணம் நான் மகிழ்ச்சியாக சென்று விடுவேன். அதன் பிறகு என் வாழ்க்கையில் எந்த கவலையும் இல்லை என்று நான் நினைக்கிறேன் அம்மா. என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்களை தர வேண்டும். இல்லை என்றால் என் வாழ்க்கை இந்த நொடியே முடிந்துவிட்டால் போதும் அம்மா என்று உன் மனக்குமுறல்களை எல்லாம் என்னிடம் நீ கொட்டிவிட்டாய்.
உன் வாழ்க்கையில் பார்க்கக்கூடாத கஷ்டங்களை எல்லாம் நீ பார்த்து விட்டாய். இதுவரை கஷ்டங்களில் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருந்தாய். அளவுக்கு அதிகமான துன்பங்களை மட்டுமே நீ பார்த்து கொண்டிருந்தாய். ஆனால் இதுவரை நீ பட்ட கஷ்டத்திற்கு எல்லாம் கைமேல் உனக்கு நான் பலன் கொடுக்கப் போகின்ற காலம் வந்துவிட்டது. என் பிள்ளை, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அதை தாண்டி வாழ்க்கையில் சந்தோஷத்தை காணப்போகிறாய். உயரமான இடத்திற்கு உன்னை நான் அழைத்துச் செல்லப் போகிறேன். இந்த உலகமே வேண்டாம் என்று நீ நினைத்தாலும் நீ நினைத்த வாழ்க்கையை உனக்கு நான் கொடுப்பேன் தங்கமே. இதை நினைத்தும் கவலைப்படாதே. மலை போல் உனக்கு கஷ்டம் வந்தாலும் அதை நிச்சயமாக நான் மாற்றி விடுவேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் கொடுப்பேன் தங்கமே.